ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி மட்டன் குழம்பு வைக்கிறது சொல்லித்தரேன். முதல்ல எல்லா இன்க்ரீடியன்ட் பார்த்துக்குங்க. இதில் வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அது ஸ்பைசஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேங்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் அதில் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அதை நல்லா புரிய விடுங்க. புரிய விட்டதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டதும் நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. சின்ன சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் எதாவது இருந்தால் வெட்டி போட்டுக்கோங்க. நீல வாக்கில் வெட்டி போட்டுக்கோங்க. வெட்டி போட்டு அது கூட சேர்த்து தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா இன்னும் சீக்கிரமாக வதங்கிரும். அப்படி வதங்கினதுக்கப்புறமா அது கூட இஞ்சி பூண்டையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். சீக்கிரம் வதங்கின பிறகு நான் இதில் வந்து கரம் மசாலா, மஞ்சத்தூள், கறி மசாலா, ம மட்டன் குழம்பு மசாலா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிரேவி பதம் வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா கிரேவி ஆகணும். அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிடலாம். தேங்காய் கூட சோம்பு, கசகசா, முந்திரி இந்த மூணையும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சான்னு போய் பார்க்கலாம். கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து கழுவி வச்சுருக்க மட்டன் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். கழுவி வச்சுருக்க மட்டன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டு நல்லா பெரட்டுங்க. பெரட்டினதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா அந்த மசாலாலாம் அந்த மட்டனில் நல்லா ப படுற அளவுக்கு நல்லா பெரட்டி எடுங்க. நல்லா பெரட்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா பெரட்டுங்க. பெரட்டி நாம் வெட்டி வச்சிருந்த உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதையும் அதோடு சேர்த்து போட்டு விட்ருங்க. அதோட கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய சைஸில் வெட்டணும் உருளைக்கிழங்கு. சின்னதாக வெட்டினீங்கன்னா கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸில் வெட்டி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது மட்டனோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். சேர்த்து போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு நல்லா மூடி விட்ருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சமையல் வீடியோஸ் பார்க்கணுன்னு இருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மட்டன் வந்து நல்லா வேகும். வேக வேக நல்லா விசில் நல்லா நிறைய விசில் விடுங்க. நல்லா வே நிறைய விசில் விட்டிங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். பஞ்சு மாதிரி வெந்ததுக்கப்புறமா இப்போ நான் ஒரு பத்து விசில் விட்டுருக்கேன். பத்து விசில் விட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். வாவ், சூப்பராக வந்திருக்குது. சூப்பராக மட்டன் நல்லா வெந்து நல்லா எண்ணெய் நல்லா மிதந்து சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இருக்குல்ல, அந்த தேங்காவை இந்த ஸ்டேஜில் போட்டு நல்லபடியாக கிளறணும். கிளற விட்டுட்டு கிளறி விட்டுட்டு நல்லா கொத்தமல்லி இருக்கு இல்லையா, கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா மட்டன் குழம்பு ரெடி. உப்பு இருக்கான்னு லாஸ்ட் டைமில் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி. சிம்பிளாக தான் இருக்கும், ஈஸியாக செஞ்சுக்கலாம்.
வேலையும் ரொம்ப மிச்சம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Bye.